நேர்களுக்கு எல்லோருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். நாளுக்கு நாள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் என்ன நடக்கிறது, அதுவும் குறிப்பாக தமிழர் தாயக பகுதியில் அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சார்ந்த நகர்வுகள் எப்படி இருக்குது என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த பின்னணியில் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கின்றது, ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதிக்கு பின்னர் எப்போதாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும், உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் நடைபெறும் என்று. ஆனால் எதிர்வருகின்ற 20ஆம் தேதியோடு அந்த வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான கால எல்லை முடிந்திருக்கின்றது. அதே போன்ற தபால் மூல வாக்கெடுப்புகள் இருக்கின்றன, அதே போன்று அவர்களுடைய பிரச்சார பணிகள் இருக்கின்றன, தேர்தல் சார்ந்தான பல நகர்வுகள் எல்லாம் இருக்கின்ற இந்த பின்னணியில நேற்றைய தினத்திலும் கூட கட்டுப்பணங்கள் எல்லாம் செலுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்க, வேட்புமனு தாக்கல் செய்திருப்பதையெல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பின்னணியில 14 இளையோர்கள், அதாவது 14 இளைஞர்களுடன் களமிறங்குகின்றது தேசிய மக்கள் முன்னணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற விடயம் வந்து மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது. வவுனியா வடக்குல வந்து தமிழ் தேசியம் சார்ந்து தூய அரசியலுடன் ஆட்சி அமைக்கின்ற கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் எஸ் தபபாலன் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியை ஏன் தெரிவு செய்தார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கின்ற பொழுது எல்லாரும் சொல்லியிருந்த விடயம் என்னவென்று சொன்னால், ஆட்சிக்கு வந்தவர்கள் எல்லாரும் இப்ப இருக்கக்கூடிய தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், இல்லாட்டி இருக்க ஏனைய கட்சிகள்ல இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் கொஞ்சம் வயது போனவர்கள், வயது போனவர்களால என்ன செய்ய முடியும், அனுபவம் சார்ந்து மட்டும்தான் அவர்கள்ட்ட இருக்கும். ஆனால் இளையோர்கள் என்றால் தான் எங்களுடைய நாட்டை ஊழல் இல்லாமல் கட்டி எழுப்புவார்கள் என்ற கேள்விகள் இருந்தது. தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற தேர்தல் எல்லாமே இளமையானவர்களாக இருந்தார்கள், வயது வந்தவர்களாக ஆங்காங்கே நாமல் ஒருவர் இருவரை காணக்கூடியதாக இருந்தது. இருந்தாலும் மற்றவர்கள் எல்லாம் கொஞ்சம் இளையோர்களாக இருந்தார்கள், ஒவ்வொரு துறைகளில் படித்தவர்களாக இருந்தார்கள். ஆகவே படித்த வர்க்கம், இளையோர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு வர்க்கம் இளமையானவர்களாக இருக்கின்றார்கள், ஊழலை இல்லாது செய்வார்கள் என்று சொல்லி ஓடோடி போய் நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியை தேர்ந்தெடுத்தோம். அவர்கள் என்ன செய்தார்கள் என்றது மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கிறது. இது இப்படி இருக்க இம்முறை வவுனியா மாவட்டத்தில் 14 இளையோர்கள் வந்து வேட்பு அந்த அது சார்ந்தான பிரச்சனைகள், அதாவது வந்து தேர்தல் சார்ந்து இறங்கி இருக்கிறார்கள். உள்ளூராட்சி சபையில இந்த முறை களமிறங்கி இருக்கிறார்கள். அதுவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் என்று சொல்லுகின்ற பொழுது வடக்கு பிரதேச சபையின் வேட்பு மனுவை வந்து நேற்று தினம் தாக்கல் செய்திருந்த போது ஊடகங்களுக்கு பல விடயங்களை சொல்லியிருந்தார்கள். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வவுனியா மாவட்ட மாநகர சபை உள்ளிட்ட 4 சபைகளிலும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் வந்து அவர்கள் போட்டியிட இருக்கிறார்கள். ஆகவே வேட்பு மனுவை வந்து தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த முறை தங்களுடைய உரிமைகளுக்கான உண்மையான நேர்மையான அரசியல் செய்கின்ற ஒரு தரப்பு என்ற அடிப்படையில் கணிசமான வெற்றிகளை தாங்கள் பெறுவார்கள் என்று சொல்லுகிறார்கள். வடக்கை பொறுத்தவரை நிலப்பரப்பு திட்டமிட்ட ரீதியில கபலீகரம் செய்யப்படுகிற இந்த முறை சிறந்த வேட்பாளர்களை, அதுக்கும் இளைஞர்களை வந்து அவர்கள் அதிகமாக உள்வாங்கி நிறுத்தி இருக்கிறார்கள். 14 இளைஞர்களை களமிறக்கி இருக்கிறார்கள். கடந்த முறை உள்ளூராட்சி மன்றத்தில் இருந்தவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள், அதே போன்று உள்ளூராட்சி மன்றங்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் களமிறங்கி இருக்கிறார்கள் என்ற விடயம் பேசப்பட்டிருந்தாலும் வடக்கை பொறுத்தவரை மத வழிபாடுகள் தடுக்கப்படல், அதே போன்று நில ஆக்கிரமிப்பு என்பது நிறுத்தப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. தூய்மையான அரசியல் பேசும் ஒரு தரப்பு என்ற அடிப்படையில் இந்த முறை ஆட்சி அமைப்போம், தூய்மையான நேர்மையான தமிழ் தேசிய நிறைந்த ஒரு பிரதேச சபை ஒன்றை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய மிக முக்கிய நோக்கமாக இருக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். மக்கள் நிறைவேற்றுவார்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஆற்றக்கூடிய பணிகளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து அவர்களுடைய நோக்கோடு அவர்கள் செயற்படுத்துவார்கள் என்ற விடயத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். இது சார்ந்து நிறைய நகர்வுகள் இருக்கிறது. தமிழரசு கட்சி சார்ந்து பலர் நிற்கின்றார்கள். இருக்கக்கூடிய ஏனைய கட்சிகள் வந்து கூட்டணி சேர்ந்திருக்கிறது. இன்னும் தமிழரசு கட்சியிலிருந்து வெளியே வருகின்றார்கள் ஒரு சிலர் தேசிய மக்கள் சக்தியோடு சேருகின்றார்கள், ஒரு சிலர் வேறு கட்சிகளோடு சேருகின்றார்கள். இப்படியான பின்னணிகள் இருக்கின்ற பொழுது கொஞ்சம் வித்தியாசமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சிந்தித்து இருக்கின்றது என்றுதான் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. மக்கள் எது சார்ந்து ஓடுவார்கள்? இளையோர்கள் இல்லாட்டி நாட்டை ஆளக்கூடிய இளம் தலைமுறை சார்ந்து. இதிலும் கொஞ்சம் அறிவு அனுபவம் வாய்ந்தவர்கள், அறிவுள்ளவர்கள், கொஞ்சம் அவர் படித்தவர்களாக இருக்கின்றார்கள். இந்த முறை வவுனியா மாநகர சபை யாருக்குன்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. வடக்கை பொறுத்தவரையில், அதுவும் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது மிகப்பெரிய பேசு பொருள். இந்த முறை ஜேவிபி அதாவது தேசிய மக்கள் சக்தி அனுர அலையோங்குமா, இல்லை என்றால் அர்ஜுனா ராமநாதனுடைய அலையோங்குமா, இல்லாட்டி இருக்கக்கூடிய தமிழரசு கட்சியினுடைய அலையோங்குமா, இல்லை என்றால் இருக்கக்கூடிய ஏனைய கட்சிகளுடைய அலை வருமா என்ற மிகப்பெரிய கேள்வி. யாரை கேட்டாலும் என்னுடைய கட்சி வெல்லும் என்பது தான் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஊடக சந்திப்புகளை நடத்துகின்றார்கள், வேட்பு மனுக்களை தாக்கல் செய்கின்றார்கள். என்னுடைய கட்சி வெல்லும் வெல்லும் என்று எங்கு பார்த்தாலும் அவர்களுடைய பேச்சுக்களாகவும் கதைகளாகவும் இருக்கிறது. நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த முறை அவர்கள் யார் இந்த உள்ளூராட்சி சபையினுடைய அதிகாரத்தை கைப்பற்ற போகிறார்கள்? அவர்கள் கைப்பற்றினால் உள்ளூராட்சி சபை அதிகாரங்களுக்கு வந்து நிறைய அதிகாரங்கள் இருக்கின்றது. நிறைய அவர்கள் செய்யக்கூடிய பொறுப்புகள், உரிமைகள் என்பது ஏராளமாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் முதலாவது விடயம் சொல்ல வேண்டும், உள்ளூராட்சி சபையை கைப்பற்றுவார்களாக இருந்தால் அந்த தையிட்டி விகாரை சார்ந்து கூட அவர்கள் வழக்கு பதிவு செய்வதற்கான ஒரு அதிகாரம் என்பது அவர்களுக்கு இருக்கு. அவர்கள் எல்லாம் இந்த விடயத்தை செய்வார்களா, இல்லாட்டி உடனே தையிட்டி விகாரை சார்ந்து ஏதாவது ஒரு விஷயத்தை தீர்வை கொடுப்பார்களா, இல்லாட்டி அந்த விகாரை அகற்றுவார்களா என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சொல்லுகிறது. மத வழிபாடு, இடம், நில ஆக்கிரமிப்புகளை எல்லாம் தாங்கள் ஒழிக்க வேண்டும், அனுபவம் வாய்ந்தவர்களை இறக்கி இருக்கின்றோம் என்று சொல்லி இந்த தேர்தலில் இவர்களுக்கு ஒரு வேலை கிடைத்தால் இவர்கள் இதுகளெல்லாம் செய்வார்கள் என்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலையும் தையிட்டி விகாரை சார்ந்து போராட்டங்களை நடத்துபவர்கள் இவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இவர்களுக்கு அந்த ஒரு துணிவு அல்லாட்டி அவர்களால் அது முடியுமா என்ற மிகப்பெரிய கேள்விகள் இருக்கிறது. நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். ஜார் உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதிகாரத்தை கைப்பற்ற போகின்றார்கள், ஜார் ஜாருக்கு எந்த இடங்கள்ல கிடைக்க போகின்றது என்பதெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.